Hi students, welcome to K C Botany. நாம் இந்த விடல twelfth biology public practical question பேப்பர்ஸோட ஒரு மாடல் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ கொஷின்ஸ் வந்து எந்த மாதிரி கேட்பாங்க, கொஷின் பேப்பர்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஷின் பேப்பர்ஸ் நம்ம புத்தகத்திலே இருக்குது. பயாலஜி பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி. ஸோ இது வந்து கொஷின் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நாலு கொஷின்ஸ் சாரி அஞ்சு கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் கொஷினில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐடென்டிஃபிகேஷன் எழுதணும், ரீசன் எழுதணும், டயக்ராம், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு பார்ட்ஸ் வந்து லேபிள் பண்ணணும். இதுக்கு வந்து நமக்கு ரெண்டு மார்க்ஸு. ஓவராலாக எக்ஸாம்ஸ் பார்த்திங்கன்னா ஏழரை மார்க் சரிங்களா. ரெக்கார்டுக்கு பார்த்திங்கன்னா டூ அண்ட் ஆஃப் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஐடென்டிஃபை the model, அதில் பார்த்திங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன் எழுதணும், ரீசன் எழுதணும், அதுக்கு வந்து ஆஃப் ஆஃப் மார்க்ஸு. ஸோ இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது. அதேமாதிரி சி டைப்பில் சி கொஷின்ஸில் பார்த்தீங்கன்னா, அதாவது தேர்ட் கொஷினில் பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன் எழுதணும், சால் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் எழுதணும், ரீசன், அப்படி இல்லைனா அப்சர்வேஷன், அப்படி இல்லைனா இன்ஃபரன்ஸ்னு இருக்கும், அதை எழுதணும். ஃபைனலாக ஆன்சர்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை எழுதணும் சரிங்களா. இந்த கொஷின்ஸ் வந்து மோஸ்ட்லி ஜெனட்டிக்ஸில் வரும். ஃபஸ்ட் கொஷினில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசனில் இருக்கக்கூடிய டயக்ராம் வரும், ஓவில் வரும், எம்ப்ரியோ வரும். ஸோ அது எதனாச்சும் ஒன்று வரும். செகண்ட் கொஷின்ஸ் அதே மாதிரி தான் சரிங்களா. பிளாஸ்மிட் இந்த மாதிரி சேஞ்சபிள் ஆகும். தேர்ட் கொஷினில் ஜெனட்டிக் ப்ராப்ளம் வரலாம், அல்லது ஈக்காலஜி வரலாம். அதுக்கடுத்து ஃபோர்த்து கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா எய்மு, ப்ரொசீஜரு, டேபிள் இதெல்லாமே எழுதணும். ஸோ நமக்கு டிஎன்ஏ செப்பரேஷன் இருக்குது, அதுக்கடுத்து போலங்கிரன் ஜெர்மினேஷன் இருக்குது, இதில் எதனாச்சும் வரலாம். அதுக்கடுத்து அஞ்சாவது கொஷினில் பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபை எக்கனாமிக்கலி இம்பார்ட்டன்ட் பிளான்ட்டு, அதில் நிறையா இருக்குது சரிங்களா. அதில் எதனாச்சும் ஒன்று வரலாம். அதில் எழுதுனீங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன் அண்டு பொட்டானிக்கல் நேம் எழுதுனீங்கன்னா ஆஃப் மார்க்ஸு, யூஸ்ஃபுல் பார்ட்டு சரிங்களா ஆஃப் மார்க்கு, யூசஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப் மார்க்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போ கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே ஒரு ஒரு பாக்ஸாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் சரிங்களா. இப்போ இது எல்லாமே ஒரு கொஷின் பேப்பர் சரிங்களா. இது ஒரு கொஷினு, இது ஒரு கொஷினு, அதுக்கடுத்து தேர்ட் ஒன்று ஒன்று, ஃபோர்த் ஒன்று ஒன்று, ஃபிஃப்த் ஒன்று ஒன்று. ஸோ இதில் அஞ்சில் எதனாச்சும் ஒன்று வரும். இது எல்லா டிஸ்ட்ரிக்கும் காமன் கிடையாது, இது ஒரு மாடல் தான் சரிங்களா. இந்த மாதிரி தான் கொஷின் பேட்டர்ன் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கொஷின் பாக்ஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா எல்எஸ் ஆஃப் ஆஞ்சியோஸ்பெர்ம் ஓவில், அதில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஃபஸ்ட் கொஷின் நம்ம சொன்ன மாதிரி படம் வரையணும், அதுக்கான பார்ட்ஸ் இது எல்லாமே லேபிள் பண்ணணும். அதே மாதிரி vector P B R three twenty two இருக்குது, ஐடென்டிஃபிகேஷன் எழுதணும் சரி. அதை கிவன் மாடல் ஆர் வந்து ஃபோட்டோகிராஃப் அப்படின்னு சொல்லிட்டு பிபிஆர் த்ரீ டுவெண்ட்டி டூ எழுதணும், அதுக்கான ரீசன் ரெண்டு பாயிண்ட் எழுதணும். அதேமாதிரி சியில் பார்த்தீங்கன்னா டைகர் கிராஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம புத்தகத்தில் இருக்கிற மாதிரி நம்ம ப்ராக்டிக்கலுக்கு என்ன ஆன்சர்ஸ் கீ எழுதணும் அப்படின்னு கூட அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ நீங்கள் அதை பார்த்து கூட அப்டேட் எழுதிக்கலாம். ஸோ இல்லை எனக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்த வீடியோவில் கூட அப்டேட் பண்ணுறேன். அதே போல் ஃபோர்த்து கொஷின்ஸ்க்கு வந்து ஸ்லைடோட அந்த ஜெர்மினேஷன் கொடுத்துருக்காங்க சரிங்களா. போலங்கிரைன் வந்து ஜெர்மினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு எய்மு, ப்ரொசீஜரு, இன்ஃபரன்ஸு இதெல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும் எழுதணும். அதுக்கடுத்து ஃப்ளாக்டு ரைஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ ரைஸோட வந்து பொட்டானிக்கல் நேம் எழுதணும், அது யூஸ்ஃபுல் பார்ட் எழுதணும், யூசஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ இப்படி ஒவ்வொரு கொஷினுக்கும் இது என்ன பண்ணும், சேஞ்சஸ் ஆகும். சரிங்களா? இதில் பாக்ஸ் ரெண்டில் சேஞ்சஸ் ஆகும், பாக்ஸ் மூணில் மாறும், பாக்ஸ் ஃபோரில் மாறும். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா தேர்ட் கொஷின்ஸ் வந்து ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் காமனாக கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுப்பாங்க, அல்லது ரெண்டு மட்டும் சேஞ்சஸ் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ இந்த அஞ்சு பாக்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த அஞ்சு பாக்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு கொஷின்ஸ் வந்து வரும். அப்போ இந்த அஞ்சு பாக்ஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை படிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்ஸ்க்கு வந்து வரதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் முன்கூட்டியே சொல்லிவிடுவாங்க, அதாவது இத்தனை கொஷின். சரிங்களா? இது ஒரு அஞ்சு பேட்டர்ன் டைப்பில் இருக்குது, ஒரு ஆறு பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடுவாங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கூட படிச்சுக்கலாம். ஸோ இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது வந்து தெரிஞ்சது தான். அந்த பாக்ஸில் இருக்குது பாருங்கள், இது வந்து அஞ்சாவது டைப். சரிங்களா? அங்கே பாக்ஸில் கொடுத்தது இது அஞ்சாவது டைப் கொஷினு. இது வந்து நாலாவது டைப் கொஷினு, தமிழ் மீடியம் அப்படியே நோட் பண்ணி வச்சுங்க. இது வந்து மூணாவது டைப் கொஷினு. அதுக்கடுத்து இது செகண்ட் டைப், இது வந்து ஃபஸ்ட் டைப் கொஷின். சரிங்களா? இது வந்து பயோபாட்னிக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து இது வந்து பயோசாலஜி. பயோசாலஜியில் பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு இது கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ரெண்டரை மார்க்கு, செகண்ட் கொஷினுக்கு வந்து ரெண்டு மார்க்கு, தேர்ட் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃபு, ஃபோர்த் தேர்ட்லேயே பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஷின்ஸ் வந்து ஒன் அண்ட் ஆஃப். சரிங்களா? மொத்தமாக நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழரை மார்க்ஸ் நமக்கு வந்து வரும். இங்கேயும் ஒரே ஒரு டயக்ராம் தான் நம்ம வரைகிற மாதிரி இருக்கும். அதேமாதிரி பாட்னிலையும் ஒரே ஒரு இடத்துல மட்டும் டயக்ராம் வரைகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து கொஷின்ஸு. பயோசாலஜி பாருங்கள், தமிழ் மீடியம் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷினில் நமக்கு தேசிய பூங்கா அல்லது வனவிலங்கு புகலிடம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க மேப்பு. அந்த மேப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் மெண்டலுடைய பண்புகளை நம்ம வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து தேர்டில் பார்த்தீங்கன்னா மனித விந்து செல்லு, டர்னர் சின்ட்ரோம், விந்து செல்லுக்கான டயக்ராம் இதெல்லாமே என்ன பண்ணணும், வரையணும். டர்னர் சின்ட்ரோம் அப்படின்னா அதுக்கான பாயிண்ட்ஸ் இதெல்லாமே எழுதணும். ஸோ அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோர்த்து கொஷினு, அதாவது செகண்ட் டைப் கொஷின், இது வந்து பார்த்துக்குங்க. இது வந்து தேர்ட் டைப் கொஷின். சரிங்களா? அதுக்கடுத்து இது வந்து ஃபோர்த்து டைப்பு. ஸோ பயோசாலஜியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் கொஷின்ஸ் எல்லாத்துக்குமே அந்த பூங்கா இது தான் கொடுத்துருக்காங்க. மற்றது எல்லாமே என்ன பண்ணும், சேஞ்சபிள் ஆகும். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட் டைப் கொஷின்ஸு. ஸோ இது வந்து பயாலஜிக்கான கொஷின்ஸு. உங்களுக்கு வேறு எந்த சப்ஜெக்ட்டுக்கு வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுவோம். அதேமாதிரி லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அப்டேட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆன்சர்ஸ் எப்படி எழுதணும், ஆன்சர்ஸ் கீ, ஆன்சர்ஸ் கீனா ஒன்றும் இல்லை, நமக்கு வந்து புக்கில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஷார்ட்டாக இருக்கிற மாதிரியான ஆன்சர்ஸ் இருக்குது. ஸோ அது வேணுங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை அடுத்த வீடியோவில் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ எந்தளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பயாலஜி ப்ராக்டிக்கல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம் அப்படின்னா பயாலஜியில் நீங்கள் என்னென்ன படிக்கிறீங்களோ அது எல்லாமே எக்ஸாம்ஸ்கில் வரும். எக்ஸாம்ஸ்க்கு மனித விந்து செல் பரீட்சையில் வரும், பேட்டோ சின்ட்ரோம் வரும், அதுக்கடுத்து டர்னர் சின்ட்ரோம் வரும், என்டமிமா ஹிஸ்டாலிகா, இதெல்லாமே எக்ஸாமில் வரும். மெண்டலுடைய பண்புகள் எக்ஸாம்ஸ்க்கு வந்து வரும். கடத்த ஆர்என்ஏ அதாவது டிஆர்என்ஏ எக்ஸாம்ஸ்க்கு வந்து வரும். ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே நமக்கு எக்ஸாம்ஸ்க்கு வந்து வரதுனால பாட்னிலையும் அதே மாதிரி தான். சரிங்களா? நீங்கள் பிபிஏ த்ரீ டுவெண்ட்டி டூ படிச்சிங்க அப்படின்னா அதுவும் எக்ஸாம்ஸ்க்கு வந்து வரும். மெண்டலுடைய இருபண்பு கலப்பு, சூழி நீள்வெட்டு தோற்றம், மகரந்த பெயர் குறுக்கு வெட்டு தோற்றம், சூழலியல் பிரமிடு. நீங்கள் எந்த கொஷின், ஒரே ஒரு கொஷின்ஸ் மட்டும்தான் வராது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த முளைத்தல், இப்போ தாவர இலை செல்கள்லேருந்து டிஎன்ஏ பிரித்தெடுத்தல், இந்த மாதிரியான கொஷின்ஸ் மட்டும்தான் வராது. மற்ற நாலு கொஷினுமே நமக்கு எக்ஸாம்ஸ் வரும். சரிங்களா? எள்ளு கொடுத்துருக்காங்க, ஆற்றல் ஓட்ட பத்து விழுக்காடு விதி, காற்று மகரந்த சேர்க்கை மலரோட பண்பு, மகரந்த பெயர் குறுக்கு வெட்டு தோற்றம். ஸோ இந்த மாதிரி எல்லா கொஷின்ஸுமே நமக்கு எக்ஸாம்ஸ்க்கு வந்து வரக்கூடிய கொஷின்ஸ் தான். ஸோ இதெல்லாமே பாருங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் மீதி இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டுக்கு அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.